வணக்கம்.
நண்பர்களே,
சரி சொல்லு சொல்லு சொல்லு.
நண்பர்கள்
வேணாம். சொல்லு சொல்லு சொல்லு.
வணக்கம் நண்பர்களே.
அடா பாவியலா, நீ மட்டும் நல்ல வருவாங்க, நான் கெட்ட வருவானே. ஓகே, ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுவோம். இனிய காலை வணக்கம் சொல்லுவோம். இனிய காலை வணக்க நண்பர்களே.
இனிய காலை வணக்கம் நண்பர்களே.
என்னுடைய மக இன்னைக்கு நினைச்சிச்சு, அப்பா இன்னைக்கு மழை பெஞ்சுன்னு சொன்னாங்கப்பா, லீவ் விட்டுவாங்கன்னு சொன்னாங்கப்பா, ஆனா மழை பெய்யலையப்பானுச்சு. ஆமாடா அம்மா, படிப்பு தானே முக்கியம், மழை பெய்யலடா ஸ்கூல் போடானே. ஓகே டாடி அப்படின்ட்டாங்க. என்ன சாமி? ஓகே, இன்னைக்கு என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா,
என்ன சாப்பாடு இது?
முத்துலட்சுமி என்ன சாப்பாடு? நான் இப்போதான் நம்மள வாக்கிங் போயிட்டு இருந்ததெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இது பூரா வாங்கிட்டு வந்திருக்கேன், இது பூரா காமிக்கிறேன். இது என்னப்பா? இது என்னப்பா? இது என்ன சாப்பாடு?
கேரட் சாதமா?
ஓ, கேரட் சார், கேரட் அடி.
ஆமா,
ஏய் பேசு, என்னென்ன போட்டு செஞ்ச?
கேரட் சாதம்யா.
என்னென்ன போட்டு செஞ்ச?
வெங்காயம் பச்சை மிளகா சோம்பு போட்டு தாளிச்சு, வெங்காயம் பச்சை மிளகா மட்டும்தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
அடடடடடா, சத்தான உணவு நண்பர்களே.
என்னது இது? என்னது
மது முதல் சாப்பிடும், மது சாப்பிடுவேன்.
இது? என்னதுமா?
அது புடலங்காய், புடலங்காய் பொரியல்.
மது போதுமாடா?
அப்பா, இது வந்து புடலங்காய்
ஆ,
ஆ, பொடலங்க பொரியல் உனக்கு வச்சு சாப்பிடுவேன்.
பொரியல்ப்பா.
கேரட்டை நல்லா மிக்சியில் அடிச்சுக்கிட்டு சோம்பை போட்டு தாளித்து வெங்காயம் பச்சை மிளகாயை போட்டு நல்லா வதக்கி அப்படியே அந்த கேரட்டை போட்டு வதக்குங்க நண்பர்களே, சூப்பராக இருக்கும்.
அப்படியா? என்னடி சொல்ற? சூப்பரா இருக்குமா நண்பர்களே? மதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அருமையான ஒரு சத்தான சாதம், கேரட் சாதம். இதில் வச்சுருவா சாப்பாடு.
பார்க்குறதுக்கு லெமன் சாதம் மாதிரியே இருக்கும்,
ஆமாம், லெமன் சாதம் கிடையாது, கேரட் சாதம்.
ஆனால் கேரட் சாதம்.
அருமையான கேரட் சாதம் இன்னைக்கு மதுவுக்கு.
சாப்பிட்டு பாரு.
நான் சாப்பிட மாட்டேன், நான் ஜூஸ் குடிக்க போகிறேன்.
உடைய சொல்லலையா?
ஒரு வாய்ப்பா.
அது போதுமாடா? இந்த போதுமாடா?
ஒரு வாய்ப்பா.
போதுமா?
போதும் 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 போதும்.
கம்மிதான், சும்மா ஓவரா பண்ணாத மது, டென்ஷன் ஆயிடும் அப்பா. அப்புறம்
என்ன பண்ண?
இங்கே வருமா இன்னும்?
எங்க காமி?
நிறையா
போதும் போதும்.
ஓகே நண்பர்களே, தரமான ஒரு இது மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் சத்தான சாதத்தை கொடுத்து பிள்ளைகளுக்கு உடம்பை தேத்துங்க, நல்லா படிக்கும் பிள்ளையா. பார்த்தேன் போதுமான வரா போடலாங்க.
மிளகா விழுந்துச்சுப்பா.
ஐயோ, எப்போ மிளகா சாப்பிடாத மது, எங்கே எடுத்தாச்சு.
அதெல்லாம் எனக்கு இன்னும் கண்ணு தெரியாது. நல்லா மூடியில எடுத்து வச்சுருவேன்.
அட பாவிகளா.
மூடியில எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டு டிப்பனை அப்படியே கொட்டி வச்சு.
ஓகே,
என்கிட்ட புளியோதரை பரட்டுறாங்கப்பா.
ஆமாம், எங்கிட்ட வாசனை ஒரு புளியோதரை. ஆஹா, ஓகே நண்பர்களே. ஏன்னா அந்தப்பா மது, இதை என்ன பண்ணுறேன்னா அங்கிட்டு தூக்கி வை, அங்கிட்டு வச்சிரு, அங்கிட்டு வச்சுட்டு வா, அங்கே வச்சுட்டு வா, அங்கிட்டு வா, வச்சிருடியா, இதே அங்கே வச்சிரு.
ஆமா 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 ஆமா.
அப்புறம் நண்பர்களே, நம்மளுக்கு காலையில் வெறும் வயிற்றுல ஜூஸ் வேணான்றுச்சு, வேணான்றுச்சு பொல்லாங்கன்னு வச்சுக்கோ.
புடலங்காய் பாப்பாக்கு வைக்கல. ஏ சாப்பிட.
காலையில் வெறும் வயிற்றுல நம்மளை இப்போ தான் வாக்கிங் போயிட்டு வந்தால் ஏகப்பட்ட பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது என்னென்ன பொருளை காமிக்கிறீங்க.
அப்பா துவப்பு புளிப்பு காரம். நெல்லிக்காய் ஜூஸ் குடிங்க, வகுத்த கடப்புற கலக்கி ஒரு 10 நிமிஷம் பாருங்க, வகுறு கிளியர் ஆயிடலாம் போல.
பா
ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு எதுவும் சாப்பிடக்கூடாது.
போயிடு வரணும்.
நோ நோ ஓகே தேங்க்யூடா. அப்புறம் நண்பர்களே, இப்போ நான் வந்து இதை தள்ளி வச்சு சாப்பிடு.
பேடு வார்த்தை நோ.
இப்போ நான் என்னென்ன ஆகும்னா, அருமையான காலைல வாக்கிங் போனேன். போயிட்டு வர்ற வழியிலே அருமையான ஒரு அம்மையார் வித்த கீரை, நல்ல கீரை நண்பர்களே, முருங்கை கீரை நண்பர்களே, பச்சை பசீர்னு இருந்துச்சு. 2 கட்டு கீரை வாங்கினேன் பாருங்க. ஒரு கட்டுனுடைய விலை 10 ரூபா. அந்த பாட்டிகிட்ட அருமையாக 2 கட்டு கீரை வாங்கிட்டு அப்படியே திருப்பாலைக்கு போய், அந்த என்ன கடை திருப்பாலை கடை, சுயம்புலிங்க, சுயம்புலிங்கத்தில் போய் அருமையான
பா எனக்கு கொண்டு கொடுப்பா.
திராட்சை பழம் நண்பர்களே.
பா எனக்கு ஒண்ணே ஒண்ணு பிடிங்கி கொடு.
நான் தரேன் தரேன் தரேன், நீ முதல்ல சாப்பிடு, உனக்கு தரேன் தரேன்
கழுவணும்ப்பா.
ஆ
தரேன், சளி பிடிக்கும் தரேன், இப்போ தரேன், அப்போ கழுவி தரேன், கழுவணும் கழுவி தான் தரேன் நான் திங்கணும். திராட்சை பழம் வாங்கினேன் நண்பர்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று வாங்கி வச்ச நெல்லிக்காய் அடிச்சாச்சு. ஆஹா பூரா விழுந்து வச்சுள்ள. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை,
செம்ம உழப்புமா.
உனக்கு எல்லா சாப்பாடுமே உரப்புதான்.
சிக்கன் பொரிச்சு வச்சா எவ்வளோ உரப்பா இருந்தாலும் சாப்பிடுவேன்.
ஆமாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை புதினா புதினா எழுது நண்பர்களே. அப்புறம் நெல்லிக்காய் நண்பர்களே. இன்னைக்கு காலையில் வாக்கிங் போயிட்டு வர வழியில் இது போல பொருள் வாங்கினேன் நண்பர்களே.
தண்ணி மட்டும்.
அவ்வளோதான். பார்த்தீங்களா, திராட்சை நெல்லிக்காய் இது பூரா மதுவுக்கு தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே ஒரு அருமையான ஒரு இன்னொன்று காமிக்கிறேன். செகண்ட்ஸில் வாங்கினேன் ஆப்பிள் பழம், செகண்ட்ஸ் குவாலிட்டி. எப்படின்னா ஒரு அம்மா தள்ளுவண்டி கடையில் விற்கிறாங்க, அங்கே வாங்கினேன். அதாவது பழம் லைட்டாக டேமேஜாக இருக்கும் பாருங்க, அந்த பழத்தை வாங்கினா விலை கம்மினாங்க. நல்ல பழம் வாங்கினா 160 ரூபாய் 180 ரூபா சொன்னாங்க. கொஞ்சம் அடிபட்டுறது வாங்கினா 80 ரூபா 100 ரூபா சொன்னாங்க. நான் லைட்டாக அடிபட்டதை வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப டேமேஜ் லைட்டாக தான் 100 ரூபான்னு போட்டாங்க கிலோ. பார்த்தீங்களா, சும்மா லைட் லைட்டாக அங்கே அடி இருக்கும். இந்த ஒரு கத்தி எடுத்தாப்பா சும்மா லைட் லைட்டாக அடி இருக்கணும் போல. இந்த அங்கே கூட லைட்டாக ஒரு அடி அவ்வளோதான். அப்புறம் அங்கே கூட லைட்டாக ஒரு அடி அவ்வளோ, சின்ன சின்ன அடி தான். இதை சீச்சிட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும் நம்மளே. ஏன்னா செகண்ட் குவாலிட்டி இது.
ஏயா இப்படி பண்ற?
என்ன ஒன்று ரெடி, இந்த இதை அப்படி கட் பண்ணிட்டா முடிஞ்சு வச்சு.
அத உள்ள ஃபுல்லாவே கருப்பாதாயா இருக்கும்.
இல்லை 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 பாரு, அப்படியே நீட்டாக இருக்கும். யார் சொன்னது?
பாரு, நீட்டாக இருக்கு பாரு. ஆமாம்.
யோ, சொல்லு பேச்சு கேட்கணும்யா.
இல்லை இல்லை இல்லை,
நீ ரெண்டாவே கட் பண்ணியா, உள்ள அறுதி பாரியா எப்படி இருக்கும்னு.
இதை கட் பண்ணிடுறேன். சூப்பராக இருக்குல்ல கறி. இந்தா
மதுமா வேகமா சாப்பிடு, மணி ஆகுது.
அவ்வளோதான், லைட்டாக தான் இருக்கு பாரு. இது கூட பரவாயில்ல, நல்லா இருக்கு.
போதுமியா, விடியா.
அவ்வளோதான், அழுகி போனது. இது பூரா சூப்பராக இருக்குது. இதை சாப்பிட்றதுக்கு என்ன ஒன்றுக்கு ரொம்ப லைட்டாக. அப்புறம் விலை பாதி விலை 100 ரூபா 80 ரூபா எப்படி கொடுப்பாங்க? லைட்டாக டேமேஜ் ஆனால் 80 ரூபா தான் கொடுப்பாங்க. ஆமாம் நம்மளே, இன்னைக்கு இதுதான் வீடியோஸு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா தள்ளிவிட்டு போயிட்டே இருங்க. நன்றி, வணக்கம். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. இந்த மாதிரி சத்தான உணவு செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க. அப்போ தான் நல்லா பிள்ளைகளுக்கு படிப்பு வரும், நாலேஜ் இருக்கும். நாங்கள் என்னதையும் நம்ம சத்தான உணவு கொடுத்தாலும் மது கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது. கொஞ்சம் படிக்க வைக்கணும். இந்த வட்டம் ஃபஸ்ட்டு எடுத்துருவியா?
நீ மட்டும் நான் அறிவா இருக்கியாப்பா?
ஐயோ, அப்படின்னா எவன் பத்தியா?
இல்ல.
நான் தானா? ஆமாம், நான் தானா. எனக்கு மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்தல. அப்போ என்ன மாதிரி தானே நீ இருப்ப? ஆ, அப்படித்தானே?
ஆனா எங்க அம்மா தானே பாப்பேன்.
ஐயோ, என் அறிவு கொழுந்தே, என்னால் முடியல சாமி. ஓகே நண்பர்களே, இதெல்லாம் சாப்பிடுப்பா. ஓகே, மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது Madurai Meesai Mani, Madhumitha cameraman Muthulakshmi. நன்றி, வணக்கம். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வந்துட்டுங்க. இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்டோர், ஊமச்சிகுளம், மதுரை 14. ஓகே, சுச்சு சுச்சு சு.